நம்முடைய இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஞான பாடல்களில் ஞான துளிகள் என்னும் இந்த தொடருக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று ஞான பாடல் முன்னூற்றி மூன்று களிகூரு சீயோனே என்ற ஞான பாடலை நாம் தியானிப்போம். கிறிஸ்து வருகையை எடுத்துரைக்கும் இந்த ஞான பாடல் கர்த்தருடைய பிள்ளைகளை நோக்கி, சீயோனின் குமாரத்தியே, நீ மகிழ்ந்து களிகூரு என்று அழைக்கிறது. ஏனென்றால் தாவீதின் குமாரனும் சமாதான பிரபுவுமான ராஜா வருகிறார். கிறிஸ்துவின் வருகை என்பது வெறும் ஒரு காத்திருப்பு பருவம் மட்டுமல்ல, அது அவருடைய வருகைக்காய் நம்மை முழுவதுமாய் ஆயத்தம் செய்யவும் அவரிடம் நம்மை அர்ப்பணிக்கவும் தயாராகும் காலம். அதாவது தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, அவருடைய ராஜ்யத்தை பெற தயாராகுங்கள். இந்த பாடலின் வரிகள் கூறுகின்றன, ஓசியன்னா, தாவீதின் மைந்தனே, நீர் வாழ்கவே, உம்முடைய நித்திய ராஜ்யத்தை ஸ்தாபியும் என்று. முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள் என்று மத்தேயு இருபத்தி ஒன்று ஒன்பதில் வாசிக்கிறோம். அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரிகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யம் அழியாததுமாயிருக்கும் என்று தானியேல் ஏழு பதினான்கில் கூறப்பட்டிருக்கிறது. ஓசன்னா என்பது சந்தோஷ துனியின் ஓசை மட்டுமல்ல, அது விடுதலைக்கான வேண்டுகோளும் கூட. இந்த பாடல் இயேசு ஒரு மேன்மையான ராஜா என்பதை மட்டுமல்லாது இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வாக்குறுதியையும் நிறைவேற்றும் தாவீதின் குமாரனாகிய மேசியா என்பதையும் நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த பாடல் நம்மை நித்திய ராஜ்யம் எது என்பதை அறிந்து அதை சுதந்திரித்துக் கொள்ள நம்மை ஆயத்தப்பட அழைக்கிறது. இந்த ராஜ்யம் இப்பூமிக்குரியது அல்ல, தற்காலிகமானது அல்ல, மனித சக்தியின் மீது கட்டமைக்கப்பட்டது அல்ல. நித்திய ராஜ்யம் என்பது நிலையானது, நித்தியமானது, அது அசைக்க முடியாதது. இந்த வருகையின் காலங்கள் பூமிக்குரிய ராஜ்யங்களிலிருந்து நாம் விலகி நீதி, கருணை மற்றும் சத்தியம் நிலை கொண்டிருக்கும் கடவுளின் நித்திய ராஜ்யத்திற்கு நாம் பார்வையை திருப்ப நம்மை ஏவுகின்றன. மூன்றாவதாக, சாந்தமுள்ள ராஜாவை வணங்குங்கள், அவருடைய செங்கோல் என்றென்றும் ஆளும். ஏசாயா ஒன்பது ஏழில் நாம் வாசிப்பது போல, தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்திலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. யோவான் பதினான்கு இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம், அவருடைய சமாதானத்தையே நமக்கு கொடுக்கிறார். இந்த ஞான பாடல் ஓசியன்னா ராஜாவே வாழ்க தேவ மைந்தனே, சாந்தமுள்ள உமது செங்கோல் என்றும் ஆளவும் ஓசியன்னா ராஜாவே வாழ்க தேவ மைந்தனே என்ற அழகிய வரிகளோடு முடிகிறது.
தேவனுடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. அவர் ராஜ்யத்தின் செங்கோல் சமாதானமும் நீதியும் உள்ள செங்கோலாயிருக்கிறது. சுயபலத்தால் ஆதிக்கம் செலுத்தும் பூமிக்குரிய ஆட்சியாளர்களைப் போலல்லாமல் இயேசு சாந்தம், மேன்மை என்னும் நித்திய அமைதியுடன் ஆட்சி செய்கிறார். அவர் பிதாவின் நித்திய குமாரன். அவருடைய ஆட்சி மங்காது. அவருடைய சமாதானம் வீழ்ச்சியடையாது. அவருடைய கருணை வறண்டு போகாது. இந்த மென்மையான ராஜா ஒரு குழந்தையாக வந்தார். ஆனால் அவர் நித்திய இறைவனாக ஆட்சி செய்கிறார் என்பதை இந்த வருகை நமக்கு நினைவூட்டுகிறது. அவருடைய சிம்மாசனம் அமைதியின் சிம்மாசனம். நம் காயங்களை ஆற்றும் அமைதி, பதட்டமான இதயங்களை அமைதிப்படுத்தும் அமைதி, நம் நடைகளை வழிப்படுத்தும் அமைதி, குழப்பத்திலும் நம்மை தாங்கும் அமைதி. இந்த பண்டிகையின் காலங்களில் நம்முடைய இதயங்களை ஆண்டவருக்காய் தயார் செய்வோம். மனத்தாழ்மையுடன் அவரை வணங்குவோம். இயேசு தன்னை தாழ்த்தியது போல நாம் அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்திக் கொள்வோம். தினமும் அவருடைய அமைதியை தேடுவோம். சூழ்நிலைகளை சார்ந்த உலக அமைதியை அல்ல, ஆன்மாவை நிலைநிறுத்தும் கிறிஸ்துவின் அமைதியை. இந்த வருகையின் காலத்தில் நம் இதயங்கள் இவ்வாறு தூண்டப்படட்டும். நம்பிக்கையுடன் சந்தோஷத்தோடு இருப்போம். ராஜா வருகிறார். தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று எக்காளமிடுவோம். அவருடைய நித்திய ராஜ்யம் நம் நம்பிக்கையாயிருக்கட்டும். இந்த வருகை நம்மை வரவிருக்கும் ராஜாவான கிறிஸ்துவின் மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் சமாதானத்திற்குள் ஆழமாக இழுக்கட்டும். ஆமேன்.